Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call 728888 7288.
Good morning all. I'm Vaishnavi from Government High Secondary School, Sundakamuthur, Coimbatore, Ward number 89. First of all, thank you so much, Vijay Anna, for recognizing and honoring us. This means a lot to us. இது சாதாரண விஷயம் கிடையாது. எங்களோட unslept nights, efforts, hard work எல்லாம் worth அப்படின்னு ப்ரூவ் பண்ணுற மூமெண்ட் இது. அதனால் thank you so much Vijay Anna. And my sincere thanks to my school, my parents, அம்மா, அப்பா, அண்ணா அண்ட் my friends. பொதுவாக ஃப்ரெண்ட்ஸ்னால் கூட சேர்ந்து கெடுத்துருவாங்கன்னு சொல்லுவாங்க. பட் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்னை படிக்கிறதுக்கு நிறையவே என்கரேஜ் பண்ணுவாங்க. ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் என்னோடய டீச்சர்ஸ், நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கேர் எடுத்து படிக்க வைக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து எல்லாருக்குமே இருக்குது. நானும் ஃபர்ஸ்ட் அப்படி போகும்போது அப்படி தான் நினச்சேன். பட் என் ஸ்கூலில் என்னை அவ்வளோ கேர் பண்ணி படிக்க வச்சாங்க. ஸோ என்னோடய டீச்சர்ஸ்க்கும் என்னோடய ஹெட் மிஸ்ட்ரஸ் ராணி மேம்க்கும் இந்த தருணத்தில் என்னோட thanks தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் லாஸ்ட் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து சேஃபாக பார்த்துக்கிட்ட தொண்டாமுத்தூர் தொகுதி மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் சாருக்கும், பொருளாளர் பார்த்திபன் அண்ணாக்கும், துணை செயலாளர் பூங்கொடி மேம்க்கும் அண்ட் எவர் ஆக்டிவ் அம்பிகா மேம்க்கும் என்னோட சின்சியர் thanks தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் என்னோட ஹார்ட்ஃபெல்ட் விஷஸ் சொல்லிக்கிறேன். வெளியே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்கிறது என்னென்னா, பொதுவாக படித்தா நம்மளோட ஆசையெல்லாம் நிறைவேறும்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட் யாரும் அதை நம்ப மாட்டோம். நானுமே நம்பலை, பட் இப்போ நம்புகிறேன். காஸ் அவரை விஜய் அண்ணாவை தேட்டரில் பார்த்து அட்மையர் பண்ணிட்டு இருந்தேன்னா இப்போ ஒரு 2 ஸ்டெப் பிஹைண்டில் நிற்கிறேன். இது எவ்வளோ பெரிய மூமெண்ட்னு என்ன மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் தெரியும். ஸோ நீங்கள் எந்த ஃபீல்டில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலுமே எஜுகேஷன் அப்படிங்கிற ஒரு வெப்பனை எப்பயுமே விட்டுறாதீங்க. அது உங்களுக்கு பெரிய கான்ஃபிடன்ஸ் தரும். நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் உங்கள் கையில் எஜுகேஷன் இருந்துச்சுன்னா உங்களால் தைரியமாக எதையுமே செய்ய முடியும். ஸோ எஜுகேஷனை விட்டுறாதீங்க. அங்கே அண்ட் மக்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, பொதுவாக பாலிட்டிக்ஸ்க்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஸ்டூடெண்ட்ஸோட எஜுகேஷன் நல்லா இருக்கணும்னா நல்ல கவர்மெண்ட் ஸ்ட்ரக்சர் இருக்கணும். இப்போ இருக்கா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியாது. காசு இப்போ இருக்கிற கவர்மெண்ட்லேருந்து எனக்கு எந்த விஷயம் வரல. இப்படி எங்களுக்கு ரெக்கக்னைஸ் பண்ணுறது தான் எங்களோட, நாங்கள் ஏங்குறது இதுக்காக தான். நாங்கள் இவ்வளோ போடுற எஃபர்ட்டுக்கு எங்களுக்கு ஒரு ப்ராப்பர் ரெக்கக்னைசேஷன் கிடைக்கணும் தான் நாங்கள் ஏங்குவோம். அது கொடுத்த விஜயண்ணாக்கு ரொம்ப நன்றி. பீப்புளுக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, உங்களோட ஸ்டூடெண்ட், உங்களோட குழந்தைங்க வருங்கால எதிர்காலத்தில் இருக்கிறவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நல்ல கவர்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ், எஜுகேஷனல் ஃபெசிலிட்டிஸ்லாம் வேணும். அதுக்கு நல்ல கவர்மெண்ட் வேணும். நல்ல கவர்மெண்ட்டுக்கு நல்ல தலைவன் வேணும், நல்ல தளபதி வேணும். அது உங்களுக்கே தெரியும். பாலிட்டிக்ஸ் பற்றி எதுவும் சொல்லக்கூடாதுன்னு அண்ணா சொல்லியிருக்காங்க. ஸோ முடிச்சுக்கிறேன். பட் எங்கள் எதிர்காலம்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. பீப்புள் கையிலையும் அண்ணா உங்கள் கையிலையும் பார்த்து கொஞ்சம் பண்ணி விடுங்க. Thank you so much for this opportunity. And from Coimbatore and my friends சார்பா, we love you Anna.